Hi everybody. 100 கோடியிலிருந்து 1000 கோடி வரை வசூல் பண்ண ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வெளியான உண்மை. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த நாள் என்று தளபதி படம் வெளியாகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் எப்போதும் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்றது இந்த உலகுக்கு தெரியும். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 100 கோடியிலிருந்து 1000 கோடி வரை வசூல் பண்ண ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 100 கோடி வசூல் பண்ண படம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரமுகி தான் முதல் 100 கோடி. அதுக்கப்புறம் சிவாஜி த பாஸ் அது 150 200 கோடி கிட்ட வசூல் பண்ணிச்சு, எல்லாருக்கும் தெரியும். அதே போல இப்போ 1000 கோடியும் வசூல் பண்ணது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தாண்டா அப்படின்னு நான் சொல்லலைங்க, நம்ம தானு சார், கபாலி படம் எடுத்த தயாரிப்பாளர் தானு சார் சொல்றாரு, கேளுங்க. ஏன்னா இப்போ ட்ரெண்ட் என்னன்னா எல்லாரும் ப்ரொடியூசர் என்ன பண்றாங்க, நேரடியாக சொல்றேன், விஜய் அண்ணனுக்கு வடை சுட சொல்லி அவரு நான் தான் உச்சம் அப்படின்னு கத்திட்டு இருக்காரு. ஆனா தலைவருக்கு வடை சுட தேவையே இல்லை, அவருக்கு வசூல் பண்ணது உண்மையை அவர் சொல்றாரு, கேளுங்க.
உண்மையான கணக்குன்னு எடுத்தா ஒரு 1000 கோடி கூட வரலாம். ஏன்னா அப்படி வசூலாச்சு. அதாவது
இவர் தாங்க கபாலி என்ற ஒரு காவியத்தை எடுத்தவர். இவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவில மட்டும் 100 கோடி வசூலாச்சுன்னு சொல்றாரு. அப்புறம் என்னங்க வேணும் சொல்லுங்க, அமெரிக்காவில மட்டும் 100 கோடிங்க. இது போல ஒரு அற்புதம் அதிசயம் நிகழ்த்திருக்கு நம்ம கபாலி படம். கபாலி படம் நிறைய சாதனைகளை புரிஞ்சிருக்குங்க. நெருப்புடா நெருங்குடான்னு சும்மா வசூல்ல அதிரடி வேட்டை நடத்திருக்காரு கபாலி அப்படின்றத நான் சொல்லலைங்க, நம்ம தானு சார் முன்னாடியே சொல்லியிருந்தாரு. 6 நாள்ல 320 கோடி வசூல் பண்ண படம் அப்படின்னு ஆல்ரெடி அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லைங்க, மொத்த வசூல் அப்ப 650 கோடி அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இப்போ அவரு என்ன சொல்றாருன்னா, 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றத கரெக்டா தெள்ள தெளிவா அவரே சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்ன தயாரிப்பாளர் சொல்லணும் அவ்வளவுதானே, அதுதானே தூக்கின்னு சுத்துவீங்க. அவங்க இவர் உண்மையை சொல்லியிருக்காரு, இது வடை சுட்டது கிடையாது, ஓகேங்களா. எப்போதும் இவங்க தயாரிப்பாளர் முன்னாடியே கோல்டு காயின் விட்டு கூவ வச்சாங்க, யாரும் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தயாரிப்பாளரே வச்சு கூவ விட்டாங்க. சமூக வலைதளம்லாம் என்ன சொன்னாங்க, இது கோல்டு காயின் பார்ட்டி, உங்க விஜய் அண்ணன் கோல்டு காயின் கொடுத்து கூவ விடுறாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். உடனே பாத்தீங்கன்னா அவங்க தயாரிப்பாளருக்கு அவங்க அஜெண்டா கொடுத்தாச்சு. ஏன்னா வந்து ரசிகர்களை சந்தோஷப்படுத்தணுமா, திருப்திப்படுத்தணுமா. அதான் அப்ப நம்ம தெலுங்கு ப்ரொடியூசர் அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் அவரு சொல்றாரு. இதெல்லாம் அசிங்கமா இல்லை விஜய் அண்ணா? எவ்வளோ கேவலமா உங்களை பேசுறாங்க, இப்படி இல்லாம பண்ணுவீங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்க. இதுதாங்க தலைவரை ஜெயிக்கணும்னு இவங்க சுடாத வடை கிடையாது, எல்லா பருப்பு வடையும் உசடிச்சு போச்சுங்க. அதனால அவர் என்ன பண்ணாரு, இப்போ அரசியலுக்கு ஓடிட்டாரு. இங்க இருந்தா ஒன்னும் பண்ண முடியாது. இவங்க பாட்டுக்குன்னு ப்ரொடெக்ஷன் டீமை வச்சு வடை சுட விட்டாங்க. அங்க தேட்டர் உரிமையாளர்கள் எல்லாம் விஜய் அண்ணனை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க விமர்சகர் எல்லாம் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவர் என்ன பண்ணாரு, இதுக்கப்புறம் இங்க பருப்பு வேவாது, நம்ம அரசியல்ல தான் சாக்கடை, அங்க எவ்வளவு வேணாலும் வடை சுடலாம், எவ்வளவு வேணாலும் பொய்ய அடிச்சு விடலாம், அங்க நமக்கு கெத்தா இருக்கும் அப்படின்னு அங்க ஓடிட்டாரு. ஓடினாலும் சரி நாங்க விட மாட்டோமே விஜய் அண்ணா, நீங்க எங்களுக்கு சேவை செஞ்சு வச்சிருக்கீங்க, அதனால நாங்க உங்களுக்கு எல்லாமே கேட்போம், என்ன பண்ண போறீங்க, மக்களுக்கு என்ன நல்லது பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு பருப்பும் இல்ல அண்ணங்கிட்ட. ஆமாங்க, அவரு சொன்னது எல்லாம் ஏற்கனவே சுட்ட வடை தான். அதாவது நம்ம திராவிட கட்சிகள் ஆல்ரெடி மக்களை ஏமாத்தி இருக்காங்கல்ல, அதையே புடுங்கி இவரு தன்னுடைய கொள்கைன்னு சொல்றாரு. ஏதாவது ஒண்ணு மக்களுக்கு உருப்படியா இருக்கா? அவங்கள போலவே நானும் செய்வேன்னு சொல்றதுக்கு அப்ப நீங்க எதுக்கு விஜய் அண்ணா நீங்க அரசியலுக்கு வரீங்க? ஓகே, அந்த கதை வேண்டாம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் இன்று வரைக்கும் சும்மா வசூல்ல வாரி குவிச்சிட்டு இருக்காரு. வேட்டையன் முதற்கொண்டு 600 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பர்த்டே அப்போ தலைவருடைய தளபதி, ஏன் திடீர்னு தளபதி படத்தை போடுறாங்க? ஆல்ரெடி பாத்தீங்கன்னா படையப்பா படத்தை தான் போட போறோம் அப்படின்னு ரவிக்குமார் சார் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம தானு சார் சொல்லியிருந்தாரு, கபாலி படத்துல நாங்க இன்னும் நிறைய காட்சிகள்லாம் இருக்கு, அந்த கிளைமேக்ஸே வேற இருக்கு, அதெல்லாம் இணைச்சு நாங்க ரீ ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப திடீர்னு தளபதி எப்படி வந்தாரு அப்படின்னு பார்க்கக்குள்ள நம்ம ரசிகர்கள்கிட்ட விசாரிக்குள்ள என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, தளபதிக்கும் கூலி படத்துக்கும் ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்கு, அதனால இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணா இத பாக்குறவங்களுக்கு அந்த படம் ஒரு டானிக்கா இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பா இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன் எல்லாம் தியேட்டர்ல இந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கு கூலி படத்துக்கும் இதுக்கும் ஏதோ கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவா புரியுது. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட மணிரத்னம் அவர்கள் இணைய போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். கண்டிப்பா அதுக்கான ஒரு முன்னெடுப்பா இது இருக்கலாம், இல்ல தளபதி 2வா கூட இருக்கலாம். என்ன ஏதுன்னு கரெக்டா தெரியல. எப்போ அவங்க அபிஷியலா அறிவிக்கிறாங்களோ அது வரைக்கும் இது மேபி அவ்வளவுதான், இப்படி இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல போறோம். அதனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படத்தை தியேட்டர்ல மீண்டும் ரீரிலீஸ் பண்ண போறாங்க. யார் யாரெல்லாம் கொண்டாட போறீங்க, எப்படியெல்லாம் கொண்டாட போறீங்க? தலைவருடைய பிறந்த நாளை இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. லோகேஷ் கனகராஜ் சொல்ல கொள்ள எப்போதும் தளபதி படத்தை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அந்த படத்து போலயே தலைவருடைய படம் எடுக்கணும், அது போலயே ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. உண்மையிலுமே இப்போ டிஜிட்டல் தளபதியை பார்க்க போறோம் கூலி படத்துல. ஆனா இந்த படம் எப்படியெல்லாம் பேசு பொருளா இருக்கும் அப்படின்னு படம் வந்த பிறகுதான் தெரியும். ஏன்னா அவர் எதுவும் மூச்சு விடல. கண்டிப்பா தளபதி போல ஒரு படம் தான் நான் எடுப்பேன்னு நிறைய பேட்டிகள்ல அதை சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பா இதுக்கான ஒரு விதையா தான் இப்போ தளபதியை ரீரிலீஸ் பண்றாங்க அப்படின்றது மட்டும் உறுதியாயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த கூலி படம் பார்த்தீங்கன்னாக்கா தலைவருடைய 50வது ஆண்டுல வருது. ஆமாங்க, தலைவர் பார்த்தீங்கன்னா 1974ல என்ட்ரா வராரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2025 இந்த படம் தலைவருடைய திரை வாழ்க்கையில 50ஆம் ஆண்டு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 25ஆம் ஆண்டு விழா பார்த்தீங்கன்னா படையப்பா, அது 25 வெள்ளி விழாவே கொண்டாடிடுச்சு. அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்ச்சிச்சு. கண்டிப்பா இதோட டபுள் மடங்கா கூலி படம் இருக்கும் அப்படின்றது மட்டும் எல்லாரும் விருப்பப்படுறாங்க. கண்டிப்பா நடக்கும், ஆண்டவங்கிட்ட வேண்டி. அது மட்டும் இல்லைங்க, இப்ப தலைவரின் சொந்தங்கள் இந்த ஒரு போஸ்டரை வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்ன பாத்தீங்கன்னாக்கா 12/12/2024 நம்ம தலைவருடைய கூலி பட டீசர் அப்படின்னு. கண்டிப்பா இது ரூமரா ஏதோ தெரியல, கண்டிப்பா உண்மையாகும் பட்சத்துல சூப்பர் தான், அதிரடி காட்டிடலாம். அது மட்டும் இல்லைங்க, கூலி ஆடியோ ஃபங்க்ஷனை ரொம்பவும் வெறித்தனமா நடத்த போறாங்களாம். ஏன்னா தலைவருடைய 50வது ஆண்டு விழா, அதனால இது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சன் பிக்சர் பிளான் பண்ணிட்டாங்களா தலைவர் 15th event வந்து கிராண்டா பண்ணணும்னு. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆல்சோ அவங்களும் வந்து பெரிய ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பிளான் பண்ணியிருக்காங்களா. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதாவது அனௌன்ஸ்மெண்ட் வரும் கவர்மெண்ட்ல இருந்து. கண்டிப்பா எதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் சங்கம் எதுவும் செய்யாது, தயாரிப்பாளர் சங்கமும் எதுவும் செய்யாது, பெப்சி இதெல்லாம் வேஸ்ட். இவங்க தலைவர்கிட்ட உதவி கேட்க தான் லாய்க்கு. மற்ற நடிகருக்கெல்லாம் ஓடி போய் விழா எடுப்பாங்க, ஆனா தலைவருக்குன்னா எடுக்க மாட்டாங்க. அது ஏன் இந்த ஓர வஞ்சனை அப்படின்னு நேரடியாக நான் அவங்க கிட்ட கேட்கிறேன். தாதா சாஹிப் பால்கே அவார்டு அது எவ்வளவு பெரிய அவார்டுங்க, அதுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லலைங்க இந்த நடிகர் சங்கம். இவங்க எங்கெங்க விழா எடுக்க போறாங்க? கண்டிப்பா நம்ம நண்பர்கள் எல்லாரும் கமாண்ட்ல இவங்களுக்கு கேள்வி கேளுங்க. கண்டிப்பா எப்படியாவது இந்த வீடியோ அவங்களுக்கு போய் சேரட்டும் நம்ம மூலியமா. ஏன் இப்படி ஓர வஞ்சனை பண்றாங்க? அவரும் நடிகர் தானே, அவரும் நடிகர் சங்கத்துல ஒரு உறுப்பினர் தானே.
ஏன் அவருக்கு மட்டும் எதுவுமே விழா எடுக்க மாட்டீங்க, ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டீங்க? என்ன ப்ராப்ளம்? நீங்க சொல்லுங்க நண்பர்களே கமெண்ட்ல. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் நம்ம தலைவருடைய தளபதி படத்தை பார்க்கறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்த அற்புதமான தலைவருடைய தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களைப் போல தலைவரின் சொந்தத்தில் நானும் ஒருவன். பை பாய், ஜெய் ஹிந்த்.